அண்ணா வணக்கங்கண்ணா. நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சேலம் ரெயின் ரோடு கோகிலா கல்யாண மண்டபம் பக்கத்தில் இருக்கிற தாத்தா பன் மசாலா கடைக்கு தான் வந்திருக்கிறோம். இவர் நாற்பத்தி அஞ்சு வருஷமாக இந்த கடையை ரன் பண்ணிகிட்டு இருக்கிறாருங்க. இவர் சிறந்த முறையில் தரமான பொருட்களை வச்சு இந்த பன் மசாலா தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கிறாரு. சாதா பன் மசாலா மற்றும் முட்டை பன் மசாலா இந்த ரெண்டு ஐட்டத்தை வச்சு சேலத்தை கலக்கிட்டு இருக்கிறாருங்க. இந்த பன் மசாலா ப்ரிப்பேர் பண்ணும்போது உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய அஜினமோட்டோ மற்றும் ஃபுட் கலர் போன்ற கெமிக்கல்கள் யூஸ் பண்ணுறது இல்லைங்க. தாத்தாவே ஓனாக ப்ரிப்பேர் பண்ண மசாலா மட்டும் தான் யூஸ் பண்ணுறாரு. கடந்த நாற்பத்தி அஞ்சு வருஷமாக சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த கடையை நடத்திட்டு இருக்கிறாருங்க. நீங்களும் சேலம் சைடு வந்தீங்கன்னா இந்த பன் மசாலாவை சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கண்ணா.
இவர்கிட்ட நான் வந்து சின்ன வயசுலேருந்தே சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். எனக்கு தெரிஞ்சது வந்து நல்லாயிருக்கும் இவர்கிட்ட. ஜனங்களும் நிறையா வராங்க இவர்கிட்ட சாப்பிட்றதுக்கு. ஒரு ஏழு மணி ஏழரை மணிக்கு பார்த்தீங்கன்னா கூட்டம் பயங்கரமாக வரும். நல்லாயிருக்கும்.
எத்தனை வருஷமாக வந்துட்டுருக்கீங்க?
நான் சின்ன வயசுலேருந்தே ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசுலேருந்து பார்க்குறேங்க.
ஓகேண்ணா, சரிங்கண்ணா.
எவ்வளோங்க?
தொண்ணூறு. இது ஐம்பது, சாதா நாற்பது. சாப்பிட்றதுன்னா சாதா முப்பது, முட்டை போட்டு நாற்பது. கடை நாற்பத்தி எட்டு வருஷமாக இங்கே வச்சுருக்கிறேன். பன் மசால் கடை.
பேரு rain road Kokila கல்யாணம்.
rain road, rain மேடு, கோகிலா கல்யாண மண்டபம், கம்சநகர் ஆஃபீஸ், கோயம்புத்தூர்.